Hi friends, good morning, welcome back to our channel. So இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, காலையிலே நான் செடிக்கு தண்ணி விட்டதுலேருந்து எல்லாமே பார்க்க போகிறோம். ஆனால் ரொம்ப டைமிங் எடுத்துக்காமல் ஷார்ட்டாக முடிக்க போகிறோம். இப்போ வந்து நான் கோழிக்கு அரிசி எடுக்கிறேன் பாருங்கள். அரிசியை இதை ராவாக அப்படியே வந்து போடவே கூடாது. கண்டிப்பாக கோழிக்கு தண்ணியில் ஊற வச்சு தான் போடணும். இந்த வெயிலுக்கு அப்போ தாங்க கோழிகளை நம்ம காப்பாற்ற முடியும். அது மட்டும் இல்லாமல் டைம் ஆயிடுச்சுன்னு ஓலை போட்டு விட்டேன் பாருங்கள். ஓலை போட்டுவிட்டு சாதம் வேகட்டுன்னு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு இடையிலே ஒரு வேலைங்க. சரி புதினா சாதம் கிளறலாமே அப்படின்ட்டு போய் புதினா எப்படி இருக்குன்னு பார்க்க போனேன். சூப்பராக இருந்துச்சுங்க. நல்லா பச்சை பச்சேன்னு க்ரீனிஷாக அந்த வெயிலில் கூட நல்லாவே தழைஞ்சிருந்தது தலை தலைன்னு. ஸோ இதில் 2-3 பறிச்சுட்டு வந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த புதினாவோட சேர்த்து பக்கத்தில் ஈ ரொம்ப முச்சிட்டு இருந்துச்சு. என்னன்னு பார்த்தா நம்ம தேனுங்க, தேன் கூடு கட்டியிருக்கு பாருங்கள் நம்மளோட வெத்தலைக்குள்ள. இது நாட்டு வெத்தலை தான், ஒரிஜினல் நாட்டு வெத்தலை. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு தேன். நான் அமாவாசை முடிஞ்சிருச்சு, கண்டிப்பாக நம்மளால் தேன் எடுக்க முடியாது. தேனெல்லாம் தேனீக்கள் குடிச்சிருக்கும். ஸோ நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலான்ட்டு அதை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுட்டேங்க. உங்களுக்கு ஸோ இந்த மாதிரி நேச்சுரலாக கிடைக்கிற தேன் வந்து நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. ஆனால் இப்போ எடுக்க முடியாது. அப்படியே பக்கத்தில் இந்த பச்சை மிளகாவும் கொஞ்சம் பறிச்சுக்கினேங்க. இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தென் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு விவசாயியாக இருந்தால் கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.